அதிமுகவின் தோல்வி மேற்கு மண்டலத்தில் இருந்துதான் தொடங்கும் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையா முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
முரசு டிவி நேயர்களுக்கு வணக்கங்க. நீங்க கேட்ட கேள்விக்கு வரேன் தமிழரசன். அதுக்கு முன்னாடி திமுக நண்பர் பேசுறதுக்கு பதில் சொல்லிட்டு போறேன்.
ம்
ஜி கே மூப்பனார், கருப்பையா மூப்பனார் அன்போடு அழைக்கப்படுற ஜி கே வாசனுடைய தகப்பன் அவருக்கு இந்திய பிரதமர், ஒரிஜினல் பச்சை தமிழருக்கு இந்திய பிரதமர் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சப்ப அதுக்கு கட்டையை போட்டு தடுத்தவர் கருணாநிதி அப்படிங்கிறது தமிழக வரலாற்று சரித்திரம், இந்திய வரலாற்று சரித்திரம்.
ம் ம் ம்
ஆனா அப்ப அழகா என்ன சொன்னார்னா, பக்கத்துல உட்கார்ந்து பொன் வில்சன் அவர் கேளுங்க, அவர் டேர்ன்ல அவர் விளக்கமா சொல்லுவார்.
எப்படி தடுத்தாரு? நீங்க சொல்லுவீங்க, நான் பொன் வில்சன் விளக்கம் கேட்டு தெரிஞ்சுக்க போறேன்.
அதைத்தானே சொல்றேன்.
சரி, ஓகே, ரைட்.
ஏன்னா அந்த கட்சியில அந்த கட்சியில பயணித்தவரு, காலகாலமா அவங்க கூட இருந்தவரு.
ஆ ம்
சோ அந்த வாய்ப்பு தமிழகத்திற்கு கிடைக்கும் பட்சத்தில் அதை நான் வேண்டாம் என்று மறுத்துடவா போகிறேன் அப்படின்னு அருமையா வாயில பேசிட்டு மேலெல்லாம் பேசி, ஐயோ மூப்பனார் பிரதமரானா நம்ம நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு கட்டையை போட்டு ஒரு தமிழன் அன்னைக்கே பிரதமராக தடுத்த சாதனைக்கு சொந்தக்காரர் மரியாதைக்குரிய கலைஞர்.
ம் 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 ம்
அப்புறம் தம்பி, எங்க திமுக தம்பி பேசுறப்ப சொன்னாரு, ரெண்டாவது முறை கலாம் அவர்களே உலகமே போற்றப்படக்கூடிய ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள் வந்து ஜனாதிபதியா நான் இருக்க விருப்பம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொன்னப்ப அறிவாலயத்துல பிரஸ் மீட் கூட்டி கலாம் என்றால் கலகம், திரும்ப ரிப்பீட் பண்ற, கலாம் என்றால் கலகம் அப்படின்னு நேரடியா இந்தியாவுல அப்துல் கலாம் ஐயாவுக்கு தன்னுடைய முதல் எதிர்ப்பை பதிவு செய்தவர் மறைந்த திரு கலைஞர் அப்படின்னு நான் முதல்ல பதிவு பண்ண விரும்புறேங்க.
ம் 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 சரி.
நம்ம மரியாதைக்குரிய தற்போதைய முதல்வர் பாத்தீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த சோதிடர், நல்ல அரசியல் சோதிடம்லாம் அற்புதமா பார்ப்பாரு, சிலதெல்லாம் முன்கூட்டியே கணிச்சுலாம் சொல்லுவாரு.
ம்
ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா எதிர்மறை ஜோதிடர், அவர் என்ன சொல்றாரோ அதுக்கு எதிராக நடக்கும்.
ம்
ரெண்டாயிரத்தி பதினாலுல எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அமைச்ச உடனே இதோ பழனிசாமி ஐந்து நாள் வீட்டுக்கு போய்விடுவார், பத்து நாள் வீட்டுக்கு போய்விடுவார், ஒரே மாசத்துல இந்த ஆட்சி தூக்கி எறியப்படும், இந்த ஆட்சி கவிழ்க்கப்படும் அப்படின்லாம் நாலே முக்கால் நாலரை வருஷமும் அவர் இதே மாதிரி ஜோதிட அரசியல் ஜோதிடம் சொல்லிக்கிட்டே இருந்தாரு.
ம் ம் ம்
ஆனா எடப்பாடி பழனிசாமி ஒரு ஏழரை இல்லாத நல்ல நாலரை ஆட்சி கொடுத்துட்டு தான் ஆட்சி கட்டில விட்டு இறங்கினாரு.
ம்
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மோடி ஒருபோதும் பிரதமராக முடியாது, நான் உறுதியாக சொல்கிறேன், இறுதியாக சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒருபோதும் ஆக முடியாது அப்படின்னாரு. அந்த ஜோசியத்தெல்லாம் தாண்டி பத்தொன்பதுலயும் ஆகி இருபத்தி ஒண்ணுல இந்த மன்னிக்கணும் இருபத்தி நாலு கொஞ்சம் சர்க்கிள் இருந்தாலும் மறுபடியும் பிரதமர் ஆயிட்டாரு.
ம்
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நான் பெருமையோடு பெருமிதத்தோடு அறிவிக்கிறேன், கலைஞரின் மகன் என்ற முறையில் அறிவிக்கிறேன், ராகுல் தான் எங்களுடைய பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு அறிவிச்சாரு.
ம்
அது எங்க போய் நினைச்சு அப்படின்லாம் தெரியும். அவர் சொன்னது எதுவுமே நடந்தது இல்லைங்க. அந்த மாதிரி
இந்த நாளை நமதே நாற்பதும் நமதேன்னு சொன்னாரே, இருபத்தி நாலுல நாற்பதும் அவங்க ஜெயிச்சிட்டாங்களே.
நிச்சயமா சார், நான் இல்லைன்னு சொல்லி நடந்தது அப்படி வரலாற்று நிகழ்வு யாராவது இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ம்
தமிழரசனுக்கு ரெண்டு வரலாற்று நிகழ்வுகள் சொல்றேன்.
ம்
திரு கருணாநிதி அவர்கள் திமுகவுடைய தலைவராக வந்ததுக்கு அப்புறம் திமுகவுடைய அரசியல் வரலாற்றுல பேக் டு பேக் ரெண்டு முறை திமுக ஜெயிச்சதா சரித்திரமே இல்லை, நம்பர் ஒன்.
ம் ம்
ஒரு சட்டமன்ற தேர்தலில் ஏற்பட்ட ஒரு கூட்டணி அப்படிங்கிறது அடுத்த சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் தமிழ்நாட்டுல அதே கூட்டணி தொடர்ந்ததில்லை அப்படிங்கிற வரலாற்றையும்
இப்ப இந்த கூட்டணி இருபத்தி ஆறுல தொடராதுன்னு சொல்றீங்களா?
நூறு சதவீதம் தொடராது. அதாவது
சரி, இவங்க ஒருவேளை, எனக்கு ஒரு சந்தேகம், இப்ப ஒருவேளை இந்த கூட்டணி முறிஞ்சதுன்னா எங்க போவாங்க?
சொல்றாருங்க, முதல்ல ஏன் அப்படின்னு சொல்றேன் கேளுங்க.
ம்
எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், இந்த திராவிட மாடல் ஆட்சியை தூக்கி எறிவோம் அப்படின்னு கோயம்புத்தூர்ல ஆரம்பிக்கிறாரு. கூட்டணியில இருந்து தினமும் சிறுத்தை போல உரிமிட்டு இருக்கிற நம்ம திருமா என்ன பண்றாரு அப்படின்னா, அண்ணன் எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்த்துக்கள் அப்படிங்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி உடனே இது tamil கலாச்சாரம் அப்படின்லாம் இதுக்கு சுத்துவாங்க.
ம்
எடப்பாடி பழனிசாமி பர்த்டேக்கு வாழ்த்து சொன்னீங்க tamil கலாச்சாரம், அது திருமண நாளுக்கு சொன்னீங்கன்னா அது tamil கலாச்சாரம், நீங்க இருக்கிற ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப போறேன் அப்படின்னு ஆக்ரோஷமா ஆரம்பிக்கிற பழனிசாமிக்கு அண்ணன் பழனிசாமிக்கு வாழ்த்துக்கள், தென்னை மரத்துல ஒரு குத்து.
ம் ம் சரி, முந்தா நேத்து நாள் எம்ஜிஆர் பத்தி வேற பேசுறாரு, அதுக்கு கடுமையான கண்டனம் தெரிவிக்கிறவர் திரு எடப்பாடி பழனிசாமி தானே?
அதோட இருந்தா இல்ல நான் அந்த பக்கம் போவான்னு சொன்ன தமிழரசன் அடுத்துதான் தென்னை மரத்துல ஒரு குத்து குத்துனாரு.
ம் இல்லைங்க, நான் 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 தெளிவா கேட்கிறேன்.
அப்புறம் இந்த பக்கம் விஜய் பொதுக்குழு ஆரம்பிச்சுன்னு
ஒருவேளை நீங்க சொல்வதற்கு போல சட்டமன்ற தேர்தலில் இந்த திமுக கூட்டணி நிலைக்கல, உடையுதுன்னா உடைக்கிறவங்க எங்க போவாங்க?
அதைத்தான் சொல்றேன். தென்னை மரத்துல குத்துங்கிறதுக்கு அப்புறம் இந்த பனை மரத்துல ஏற விடலையே,
அதிமுகவுக்கு போவாங்களா நான் கேட்கிறேன், நீங்க அது சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அதைத்தான் சொல்றேன். தென்னை மரத்தை முடிச்சுட்டே பனை மரத்துக்கு வர இந்த பக்கம் விஜய் ஆரம்பிச்சோன்னே
சரி, அதிமுகவுக்கு தான் வருவாங்க அப்படின்னா எதுக்கு தினமும் கம்யூனிஸ்டுகளையும் விடுதலை சிறுத்தைகளையும் எடப்பாடி பழனிசாமி அன்றாட விமர்சிச்சுக்கிட்டே இருக்கிறாரு?
இல்ல இல்லை
அப்ப எப்படி அவங்க கிட்ட போவாங்க அவங்க?
என்னங்க கலைஞர் அவருக்கு பிடிச்ச மாதிரி பொருளோடு எழுதுற மாதிரி நான் சொல்லாம எனக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேசிருக்கேன்.
ம்
இந்த பக்கம் விஜய்க்கு வாழ்த்து தெரிவிச்சாரு, பொதுக்குழுவை கூட்டம் தம்பி விஜய்க்கு வாழ்த்துக்கள் அப்படின்னா விஜய் பக்கம் கூட அவர் போகலாம் அப்படின்னு சொல்றேன்.
ம் ம் ம்
அவர் இந்த பக்கம் பாஜக இருக்கிறதுனால அவர் பாஜக எதிர்ப்பு. அவர் ஒன்னும் பாஜகவோட கூட்டணி வைக்காத உத்தமர் இல்ல, பாஜகவோட கூட்டணி வச்ச உத்தமர் இல்லைன்னா அவரு.
விடுதலை சிறுத்தைகள் யாருமே கிடையாது.
சரி சரி, ஓகே.
இதெல்லாம் வந்து
அதே மாதிரி அது நீங்க பேசுறப்ப நான்
ம் ம்
இல்லைங்க. அதுக்காக
ஒரு வார்த்தை கொஞ்சம்
சரி
என்ன tamil
பேசுறேன்.
சரி சரி
தமிழரசன் கற்பனையில யாராவது பேச முடியுமா?
நான் என் கற்பனை தான், நான்
ஜோசியமா பேசிட்டு இருக்காரு இவரு.
சரி, ஓகே ஓகே.
பைத்தியக்காரன் கற்பனை இல்ல, நான் பைத்தியக்காரன், நான் அரசியல் ஞான கிறுக்கன்.
இல்ல, ஃபர்ஸ்ட் ஒரு கதை விட்டாரு. மூப்பனார் அவர்கள் முதல் பிரதமர் ஆவதை தடுத்தது கலைஞர்னு பல கட்டுக்கதைகள்ல அதே கட்டுக்கதை பேசினார்.
சரி, நான் கேட்டதுக்கு வில்சன் சொல்லுவாருன்னாரு. சரி, அவர் சொல்லட்டும்.
இல்ல இல்ல, அதுதான் அது ஏதாவது ஆதாரம் இருக்கா?
ரைட், சரி, இருங்க இருங்க, அவர் பேசட்டும்.
அதை ஏதாவது பேசிட்டு அவர் சொல்வாரு.
அவர் புரியுது புரியுது, இருங்க இருங்க இரு, அவர் வரட்டும்.
ஏங்க, கற்பனையில பேசுறத அனுமதிக்க முடியாது.
ரைட், வர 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 வரட்டும் வரட்டும் வரட்டும்,
ஐயா, இன்னைக்கு விசிகா ஆள் யாருமே கிடையாது. விசிகா அங்க போவாருன்னு சொல்லி ரெண்டு நிமிஷம் விசிகாவை பத்தி பேசுறாரு.
அவர் பேசட்டும் பேசட்டும்.
அதுவா தலைப்பு இன்னைக்கு?
சரி, சொல்லுங்க சொல்லுங்க மணிகண்டன், சொல்லிருங்க.
அதனாலங்க இதுல என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரு ஒரு கற்பனை உலகத்துல வாழ்றாரு.
ம் சரி
ஏதோ காமராஜர் ஆட்சி கொடுத்த மாதிரி ஒரு கற்பனை உலகத்துல வாழ்றாரு. மிகப்பெரிய தோல்வி. ரெண்டாயிரத்தி ஆறுல வீட்டுக்கு வீட்டுக்கு கடை டிவி கொடுப்பேன், ஒரு தலைக்கு தலைக்கு ரெண்டரை ஏக்கரா கொடுப்பேன்னு சொல்லி கூட கருணாநிதிக்கு வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட் கொடுத்தது வேற விஷயம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த மாதிரி நலத்திட்டங்களை கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா அது அப்படிப்பட்ட கருணாநிதி மூணாவது இடத்துல தூக்கி எறிஞ்சாங்க. அப்புறம் சொன்னா நாங்க எல்லாத்துக்கும் ஆயிரம் ரூபாய் சாதி வேற்றுமை எல்லாம் பார்க்காத, மத வேற்றுமை பார்க்காம பொங்கலுக்கு
சரி, அப்படியே தலைப்புக்கு வந்துடலாம் மணிகண்டன். மேற்கு மண்டலம் நீங்க இருக்கிற பகுதிக்கு தான் அப்படியே அதை வந்துடலாம்னு நினைக்கிறேன், சொல்லுங்க.
மேற்கு மண்டலத்துல அண்ணா திமுக ஏற்கனவே அதிஸ்ட்ராங்கா எஃகு கோட்டையா இருக்குது.
ம்
திமுக கோட்டை எப்படி வந்து நீங்க சென்னைன்னு சொல்றீங்களோ அதே சென்னையில திமுக தோத்த மாதிரி போன ஒரு தேர்தல்ல அதிமுக தோத்திருக்கு சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தல்ல பழைய பெர்ஃபார்மன்ஸ்க்கு வந்தாச்சு.
ம்
ரெண்டாவது இடத்துல தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள எங்க டெல்லி பாஷா பாயோட பாஜக ரொம்ப ரொம்ப பலமா இருக்குது.
ம்
ரெண்டு மேஜர் கட்சி அங்க.
ம்
நீங்க வந்து மின் கட்டண மாசத்துக்கு ஒரு தடவை எடுக்கிறோம், உங்களுக்கு எல்லாம் பெரிய பெரிய தொழிற்சாலைகளுக்கு பல நலத்திட்டங்களை கொண்டு வருவோம், எஃப்டிஐ கொண்டு வருவோம், இப்படி எல்லாம் சொல்லி கடைசியில லூலுமால கொண்டு வந்தீங்களா?
ம்
அந்த கோயம்புத்தூர் தொழில் ஈரோட்டுக்காரங்க, திருப்பூர்காரங்க, எங்க சேலத்துக்காரங்க அந்த கண்ணு முன்னாடி பார்க்காம இருக்கிறாங்களா? சேலம் மாவட்டத்துக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய எஃகு கோட்டை அவர் பல முறை நிரூபிச்சிருக்கிறார். அப்படிங்கிறப்ப திமுக கிட்டத்தட்ட துணை தெரியப்பட்டது ஒரு தொகுதி மட்டுமே விட்டு.
ம்
அவர் வார்டில் யார் ஜெயிச்சாங்கன்னு கேளுங்க
இது தேனி.
சரி ம் ம்
கவுன்சிலர் எலெக்ஷன்ல.
நீங்க கேளுங்க அபீஸ் பாய், நீங்க மொத்தமா கேளுங்க, எல்லாம் பண்ண முடிக்கிறேன்.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன்னா உங்களுக்கு மட்டும் சிறப்பு பிரிவிலேஜ், நீங்க
சரி
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க,
குறுக்க குறுக்க உள்ள போதும்.
சரி சரி, சொல்லுங்க சொல்லுங்க மணிகண்டன், சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன் ஸ்டாலின் முத முதல்ல செயல் தலைவரா வந்தப்ப தோத்து போலியா, திமுக டெபாசிட் போலியா?
ம்
இந்த வார்டு எலெக்ஷன்லாம் ஒரு கணக்கா?
ம்
போன சட்டமன்ற தேர்தலில் ஒரு இடத்துல ஜெயிச்சீங்க,
இல்ல
ம்
அதுக்கு முந்தின சட்டமன்ற தேர்தலில் பதினொன்னு.
எஃகு கோட்டை எஃகு கோட்டை நீங்களேங்க, அதுக்காக கேட்டேன்.
ம்
இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஒரு பெரிய தலைவர் இருக்கிறார்.
ஓகே,
இன்னைக்கு அதாவது கொங்கு பெல்ட்டை சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன்ங்கிற பெரிய தலைவர் இன்னைக்கு மகாராஷ்டிரா கவர்னரா இருக்காரு. வானதி சீனிவாசன் பல புகழ்பெற்ற.
அது அது ஆளுநர்லாம் அரசியலுக்கு இழுக்கிறாருங்க.
சரி, இருங்க இருங்க இருங்க.
ஆனா சொல்றதை முழுசா கேளுங்க பாய்.
சரி, இருங்க இருங்க, அவர் பேசட்டும். இருங்க இருங்க இருங்க
அந்த மாதிரி புகழ்பெற்ற
ஆளுநர் ஆளுநர்லாம்
இருங்க, அவர் நேரலையில இருக்கிறாரு, அது டிஸ்டர்ப் ஆகும்.
தலைவர்கள் எவரும் சொல்றேன்,
சொல்லுங்க, அப்புறம் முழுசா சொல்லுங்க, சொல்லுங்க.
அந்த மாதிரி புகழ்பெற்ற தலைவர்கள் இருக்காங்க. வானதி சீனிவாசனே, அண்ணாமலை போன்ற தலைவர்கள் இருக்காங்க. ஒரு கூடுதல் முழுசா கேளுங்க.
ரைட் ரைட்,
தலைவரே முதலமைச்சர் மாதிரி பாதியில கேட்டு ஓடாதீங்க.
ஆரோ என் முதலமைச்சரும் பாதியில கேட்டு ஓடுறது இல்லைங்க.
சரி, ரைட் ரைட். அப்ப ஓகே ஓகே, வர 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 வர
ஒரு ஆளுநரை வந்து பொலிட்டிக்கலா யூஸ் பண்றீங்க, அதை நான்
இடம்னு சொல்றேன், அதுக்கு ஒரு மரியாதை இருக்குன்னு சொல்றேன்.
இல்ல இல்ல
அப்படி சொன்ன ஒரு கோயம்புத்தூர் திருப்பூர்னு சொல்றேன்.
அதுக்காக இல்ல இல்ல
சொல்றதை உள்வாங்குங்க.
சரி, ரைட், நன்றி.
ஆளுநரெல்லாம் ஓட்டு கேட்க கூப்பிட்டு வர்றீங்களான்னு கேக்குறேன் நான்.
இதுக்கு அதுக்கு மேல புரிய வைக்க முடியாது சார் என்னால.
சரி, ஓகே ஓகே, சரி, ஓகே ஓகே, ரைட் ரைட்.
அதான்.
மக்கள் மக்கள் புரிஞ்சாட்டா போதும்.
ஒண்ணும் இல்லைங்க, இந்த எங்க சுத்தியும் ரங்கன்னு தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
ம் ம்
நாட்டுக்கு நாட்டு பிரச்சனைக்கு நாடாளுமன்ற தேர்தல், வீட்டு பிரச்சனைக்கு சட்டமன்ற தேர்தல், ரோட்டு பிரச்சனைக்கு உள்ளாட்சி மன்ற தேர்தல்னு பாமர தமிழனுக்கு கூட தெரியும்.
ம்
செஞ்ச சாதனை என்னப்பா அப்படின்னா, மோடி வேணுமா வேண்டாமாங்கிறது ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே மக்கள் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. மொழி பிரச்சனை, டீலிமிட்டேஷனு, ஹிந்தி, தமிழ், மராத்தி, குஜராத்தி இதெல்லாம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல எடப்பாடி பழனிசாமி உங்களோட ஓங்கி குரல் கொடுப்பார். இப்ப நீங்க சொல்ற மாதிரி கும்பி எரியுது குடல் காயுதுங்கிற பிரச்சனைக்கு தான் நடக்கிற தேர்தல் இது.
ம்
இங்க வாப்பா, இதுக்கு என்ன பண்ண பேசணும்னா, ஐயோ பாத்தியா டீலிமிட்டேஷன், ஐயோ பாத்தியா மும்மொழி கொள்கை வருது, ஐயோ பாத்தியா தேர்தல் கமிஷன்ல ஒரு ஒரு
இருபத்தி ஒன்பதுல யாருகிட்ட இருந்து குரல் கொடுப்பாரு?
எடப்பாடி எங்க இருந்து வேணாலும் கொடுப்பாரு. அதை பத்தி உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இருபத்தி ஒன்பதுல பாராளுமன்ற தேர்தல் தமிழகத்தோட உரிமைக்கு பிரச்சனை வருதுன்னா கூட்டணியில பிஜேபியோட இருந்தா என்ன, இல்லைன்னா இருந்தே குரல் கொடுப்பேன், கூட்டணி விட்டு கூட வெளியேறுவேன்.
ஓ
அதை பத்தி கவலைன்னா என்னமோ மாநில.
ம் ம்
அப்புறம் தம்பி உன்னை பாருங்க போற போக்குல ஒண்ணு சொல்றாரு, திமுக வந்தா கோயம்புத்தூருக்கு ஒரு நடக்கும், நான் மறுக்கல.
ம் ம்
திமுக வர்றப்ப எப்பயுமே அது நடக்கும். திமுக எப்பெல்லாம் ஆட்சிக்கு வந்தா கோயம்புத்தூர்ல குண்டு வெடிக்கும்.
ம்
இதெல்லாம் இது இல்ல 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 இல்ல
தொண்ணூத்தி ஒன்பதுல குண்டு வெடிச்சது. இப்ப வந்து
சரி சரி, ஒரு நிமிஷம். தொண்ணூத்தி ஒன்பதுக்கு அப்புறம் என்ன இருந்துச்சு சொல்லுங்க.
இல்ல இல்ல இப்ப இப்ப எங்க இல்ல இது
ஏன் உருளையா உருளை வெடிப்பா உருளை வெடிப்பா
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். அது திமுக தான். இல்ல ஒரு நிமிஷம், இல்ல அப்படி போற போக்குல சொல்லக்கூடாது இல்லைங்க.
இல்ல இது இல்ல இல்ல இது இது எவ்வளவு எவ்வளவு கேவலமான மனநிலையில
அது திமுக தான் வச்சுதா?
நான் திமுக வச்சதுன்னு சொல்ல
அணுகிறாரு. ஏன் இல்ல இல்ல திமுக ஆட்சியில வந்து
பின்ன என்ன அது?
ஐயா ஐயா
நடக்கும்னா கைது
சரி இருங்க, நான் நான்
இருங்க
பண்ணலையா?
கேக்குறேன் நான் கேக்குறேன் இருங்க ஆபீஸ், இருங்க இருங்க ஆபீஸ்.
கைது பண்ணலையா?
இல்ல அது திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டுங்க, அது என்னங்க அது தனிப்பட்ட இதுல நீங்க ஏன் கனெக்ட் பண்றீங்க?
அண்ணா திமுக ஆட்சியில ஐயா நான் அதை பேசுறீங்க. யார் ஆண்டவன் ஆண்டு ஆண்டவன் கனெக்ட் பண்ண தமிழரசன் ஆண்டவனை கண்டு பயம் இருந்தா குண்டு வைக்க எவனுக்கும் துணிய மாட்டான்.
ம் ம்
ஜெயலலிதா ஆட்சியில குண்டு வெடிச்சுட்டா, சாதாரண விவசாய எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில குண்டு வெடிச்சுட்டா, ஆனா எப்பதான் இவங்க ஆட்சிக்கு வராங்க குண்டு வெடிக்கும், அது வேற உருளை குண்டு சிலிண்டர் குண்டு அப்படின்னு இது பண்ணுவாங்க.
ம் ம் ம்
அப்புறம் நம்ம போற போக்குல அப்பாஸ் சொல்லிட்டு போனாரு, எங்க தேசிய திராவிட மாப்பிள்ளை வீட்டுல போய் நூத்தி பத்து இதோட பதார்த்தத்தோட விருது சாப்பிட்டு வந்தாருன்னு. என்ன ஒன்றரை லட்சம் தமிழர்களை கொன்றொழித்த ராஜபக்சே வீட்டுல போய் கனிமொழி மாதிரி டி ஆர் பாலு மாதிரி விசிகாத திருமாவளவன் மாதிரி விருது சாப்பிட்டு பரிசு குட்டியா வாங்கிட்டு இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. சொந்த திராவிட தேசிய திராவிட மாப்பிள்ளை கட்சியோட கூட்டணி தலைவர் வீட்டுல தாங்க சாப்பிட்டாரு. அப்புறம் நூலகத்தெல்லாம் பெருசா டெவலப் பண்ணிக்கலாம், முரசொலி வச்சு படிக்கிறதுதான். முரசொலியை தவிர உருப்படியா ஏதாவது பத்திரிக்கை வருதா?
சரி ஏங்க
மக்கள் அறிவு
என்ன
நூலகத்தை ஏங்க நம்ம பேசணும்?
வளர்ச்சி
இல்ல மணிகண்டன், நூலகம்ங்கிறது நல்ல விஷயம் தானே, அதை நீங்க பண்ணாலும் சந்தோஷம் தான்.
தமிழரசன், இதெல்லாம் ஒரு வீட்டுல உட்காந்து பேச சொல்லுங்க. வீட்டுல உட்காந்து வேற யார்கிட்டயே பேசுங்க. நூலகத்துக்கு கூப்பிட்டு போறேன், வரீங்களா? சவால் விடுறேன் மணிகண்டன், இப்ப வரீங்களா?
சரி
நாளை காலையில வரீங்களா? என் கூட மாலை முரசு டிவியை கூப்பிட்டு வரீங்களா? என்னென்ன புத்தகம் இருக்கு?
சரி இருங்க
போலாம் போலாம்.
வாயில உட்காந்து உளறிக்கிட்டு இருக்காப்ல.
நக்கீரன் நக்கீரனையும் கலர் முரசொலியும் கலர் முன்னாடி
இருங்க இருங்க, இதெல்லாம் வேண்டாம் மணிகண்டன், இருங்க.
உட்காந்து கதை சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு தன்மானம் இல்ல, குறைந்தபட்ச பொறுப்பு வேணாம்.
நூலகம்ங்கிறது நீங்க பண்ணாலும் நல்ல விஷயம் தான், அவங்க பண்ணாலும் நல்ல விஷயம் தான்.
இதுக்காக இந்த மாதிரி ஆட்கள்
வேற அரசியல்
நலத்திட்டம்
ஒரு கிரெடிபிலிட்டி இருக்கா பேசுறதுல?
குற்றச்சாட்டு வைங்க. சரி சரி சரி
நலத்திட்டம்
ஒரு
இருங்க,
நலத்திட்டம்
கிரெடிபிலிட்டி இருக்கா?
வெயிட் பண்ணுங்க,
அதாவது தமிழ்ல
மஞ்சள் பத்திரிகையில பேசுற மாதிரி பேசிட்டு இருக்காரு அந்த ஆளு.
இருங்க இருங்க இருங்க.
நீங்க அனுமதிச்சுக்கிட்டு
அதுதான் மஞ்சள் பத்திரிகை பேர் தான்
இல்ல இல்ல இல்ல
இருக்கீங்க.
சொன்னேன்.
நான் பேசுறதுக்கு கிரெடிபிலிட்டி இருக்கு.
உரிமையில பேச வேண்டாம். இல்ல ஹபீஸ், சரிங்க ஹபீஸ், சரி ஹபீஸ், இங்கே பாரு, இருங்க.
திமுகவுடைய செய்தி தொடர்பாளரா பேசுறேன், நான் பேசுற கிரெடிபிலிட்டி இருக்கு. உட்காந்துட்டு கதை விட்டுட்டு இருக்காரு. இல்ல கதை விட்டுட்டு இருக்காரு.
அப்படி அப்படிலாம் சொல்ல முடியாது, அப்படி சொல்ல முடியாதுங்க.
சரி சரி, இல்ல தமிழரசன், தமிழரசன் தமிழரசன் அப்ப இருக்குன்னா அவர் சொல்ல இல்ல நாளைக்கு நீங்க தயாரா வரீங்களா?
இருங்க, வெயிட் பண்ணுங்க. எனக்கு எல்லாருமே விருந்தினர்கள் தான், சரியா? உங்களுக்கு கிரெடிபிலிட்டி இருக்குன்னா அவருக்கு ஒண்ணு இருக்குங்க. ரைட்,
லைப்ரரி போலாம், லைப்ரரி போலாம் வரீங்களா?
சரிங்க, ரைட் ரைட்டுங்க.
ஓபன் சவால் விடுறேன். உட்கார்ந்து கதை விட்டுட்டு இருக்கா, நீங்க அனுமதிக்கிறீங்க.
சரி வெயிட் பண்ணுங்க. சரி வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
இது கிரெடிபிலிட்டியா?
இல்ல இல்ல வெயிட் பண்ணுங்க.
நான் சவால் விடுறேன், வாங்க அண்ணா நூலகம் போலாம், கலைஞர் நூலகம் போலாம்.
சரிங்க, சரி ஆபீஸ், வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க,
இவர் சொன்ன மாதிரி வெறும் முரசு பத்திரிகை மட்டும் இருக்கு நிரூபிக்க சொல்லுங்க. உட்கார்ந்து கதை விட்டுட்டு இருக்காரு.
வெயிட் பண்ணுங்க.
வாங்க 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 போலாம்,
சரி
திமுக சார்பு திமுக ஜவஹர்லால்
வாங்க வாங்க போலாம், வாங்க போலாம்.
இருங்க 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 இருங்க.
சும்மா கதை விட்டுக்கிட்டு
கிடையாது.
மணிகண்டன்
உட்காந்துக்கிட்டு நான் நாளைக்கு போறேன், வரீங்களா?
ஹபீஸ் இருங்க இருங்க.
எங்க கூப்பிடுங்க, எந்த நூலகம் போறேன், வரீங்களா?
ஹபீஸ் ஹபீஸ் இருங்க.
சவாலை ஏற்றுக்கிற வாங்க போலாம். திமுக ஜால்ரா பத்திரிகை தவிர உருப்படியா ஒரு பத்திரிகை கிடையாது உலகத்துல.
ஏங்க இருங்க மணிகண்டன், என்னங்க கொஞ்சம் வெயிட் பண்ண.
இப்படி பேசுறவங்க அனுமதிப்பீங்களாங்க?
ஏங்க அரசியல் ரீதியில விமர்சனம் வைங்க.
நாகரிகம் இருக்கா?
ஏங்க ஹபீஸ் இருங்க, ஹபீஸ் நான் தான் பேசுறேன்ல, இருங்க.
நாகரிகம் இருக்கா? இதை எதிர்த்து கேட்க கூடாதா?
மணிகண்டன் அரசியல்
ஒண்ணு சொல்றேங்க,
சும்மா உட்கார்ந்து நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன்.
ரீதியில விமர்சனம் வைங்க, நூலகத்துல ஏன் இல்ல ஹபீஸ் கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஃபர்ஸ்ட் கேட்டேன், மூப்பனார் மூப்பனார தடுத்ததுன்னாரு, மூப்பனார தடுத்ததுன்னாரு, அதுக்கு டேட்டா கொடுத்தாரா?
ஹபீஸ் கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமை இல்ல வெயிட் பண்ணுங்க, ஏ வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
சும்மா உட்கார்ந்து மஞ்சள் பத்திரிகை பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
மணிகண்டன் அரசியல் ரீதியிலான விமர்சனங்கள் வைங்க, அதை கடந்து வேண்டாம்.
வரேன் சார், வரேன் சார், ரைட் சார், வரேன் சார், வரேன் சார்.
சரி, நிறைவா முடிங்க, நிறைவா முடிங்க.
ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த தமிழோட சொல்ல பேர் வச்சிங்களா சோறு வச்சிங்களாங்கிற கேட்கிற மாதிரி கலர் கலரா நல்ல தமிழ்ல வந்து திட்டங்களை வைக்கிறது. ஏன்னா நோட்டு ஓட்டு கேட்க வர்றப்ப உங்களுக்கு தகுதி தெரியல, நோட்டு கொடுக்குறப்ப மட்டும் தகுதி பார்ப்பீங்களான்னு ஒரு கோடி மகளிருக்கு உரிமை தொகைன்னு கொடுத்துட்டு என்ன வந்துருச்சா உரிமை தொகை, நல்ல லிப்ஸ்டிக் போட்டுக்கலாம், பவுடர் அடிச்சுக்க, உனக்கு பிடிச்சிருக்கலாம் ரீசார்ஜ் பண்ணி பேசிக்கிட்டு மகளிர் கேவலப்படுத்திட்டு ஒரு பக்கம் ஒன்னே கால் கோடி
இதுல
இல்ல இது
மகளிர் வந்து
என்னங்க இருக்கு?
இது என்ன வார்த்தை இது?
அந்த உரிமை தொகை கேட்கிறாங்க.
இப்படி யாரும் சொல்லியிருக்காங்களா?
லிப்ஸ்டிக் போடுறது கேவலமா? இல்ல லிப்ஸ்டிக் போடுறது கேவலமா?
துரைமுருகனோட மகன் கேட்டாருங்க,
ஒரு நிமிஷம் இருங்க,
லிப்ஸ்டிக் போடுறது கேவலமா?
துரைமுருகனோட மகன் கேட்டாருங்க,
ஃபர்ஸ்ட் ரீசார்ஜ் பண்றது கேவலமா?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல உங்களுக்கு இல்ல ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க.
என்னங்க உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு? பிற்போக்குத்தனமா இருக்கு வாதம்.
நீங்க சொன்ன உங்களுக்கு
துரைமுருகனுடைய பையன் கதிரானந்த் கேட்டாரா இல்ல வீடியோ போட்டுமா?
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், லிப்ஸ்டிக் போடுறது
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க,
கதிரானந்த் பேசுறாரா இல்லையா?
இருங்க
கேவலமா?
எங்க பையன் பேசிட்டு இருக்காரு?
ஆபீஸ், கொஞ்சம் இருங்க ஆபீஸ். இல்ல உங்களுக்கு மணிகண்டன்
கதிரானந்த் ஒரு பொறுப்புள்ள எம்பி கேட்டார், ஏன் லிப்ஸ்டிக் போட்டுச்சா பவுடர்
லிப்ஸ்டிக் போடுறது கேவலமா? கேக்குறேன்,
இல்லைங்க
போட்டுக்க?
லிப்ஸ்டிக் போடுறது கேவலமா?
ஆபீஸ், நான் கேக்குறேன்ல ஆபீஸ், இருங்க ஆபீஸ். இல்ல உங்களுக்கு பிடிச்ச இருங்கங்க
அதே மாதிரி பஸ்ஸை விட்டுட்டு
இருங்க, அப்படியே அததான் கடந்து போயிட்டே இருப்பாரு.
இருங்கங்க உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு போன் பண்ணி பேசுங்கன்னு பதிவு பண்ணிருக்காங்களா? உங்களுக்கு தெரியுமா?
கதிரானந்த் வந்து வெளிப்படையா பேசுறார்.
நான் நான் ஒன்னே ஒண்ணு
அப்படி பேசிருக்காரா?
தமிழ்நாட்டுல நீங்க நல்லா நல்லா கட் பண்ணுங்க.
இல்ல இல்ல தமிழ் ஒன்னே ஒண்ணு இல்ல, நான் நான்
கதிரானந்த் பேசுறாரு, மன்னிப்பு கேட்டாரா இல்லையா?
சரி
இருங்க இருங்க, பிடிச்சவங்க இல்ல இருங்க
என்ன கொடுங்க, மன்னிப்பு கேட்டாரா இல்லையா? கதிரானந்த் இப்படி பேசிட்டு கதிரானந்த் எம்பி மன்னிப்பு கேட்டாரா
சரி
இருங்க இருங்க ஒரே நிமிஷம்.
இல்லையா? ஆமா இல்ல பதில் சொல்லுங்க.
ஏ நீங்க என்னங்க ஆமா இல்லைன்னு சொல்றது? சும்மா உட்காருங்க,
சரி, முடிங்க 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 முடிங்க.
மன்னிப்பு
நீங்க அமைதியா இருங்க. நான் பேசுறேன், நான் என்ன பேசுறேன்னு எனக்கு தெரியும். ஒன்னே ஒண்ணு, லிப்ஸ்டிக் போடுறது என்ன கேவலம்? இது என்ன பிற்போக்கு
நான் கேவலம் சொல்ல
சரி ரைட், விடுங்க.
நீங்க தான் சொல்றீங்க கேவலப்படுத்துறீங்க.
ரைட் ரைட், சரி சரி
நீங்க அது என்ன லிப்ஸ்டிக் போடுங்கன்னு சொல்றது என்ன கேவலம்?
உங்க திமுகவுடைய எம்பி. அப்புறம் அதே மாதிரி பஸ் விட்டுட்டு
இல்ல இப்படி அவர் பேசிட்டு கடந்து கடந்து போயிடுவாரு, நீங்களும் விடுங்க தமிழரசன்.
சரி ஆபீஸ் கொஞ்சம் அமைதியா இருங்க ஆபீஸ். இல்லங்க ஆபீஸ், நான் இங்க பாருங்க, நான் எப்படி பண்ணணும்னு நீங்க ஏன் சொல்றீங்க?
நான் சொல்லலையா?
நான் பண்ணிக்கிறேங்க, வெயிட் பண்ணுங்க.
அப்ப கிரெடிபிலிட்டின்னு ஒண்ணு இருக்குல்ல.
கிரெடிபிலிட்டி ஒண்ணு இருக்கு, அதை நான் தடுத்துக்கிறேன். இல்ல பாக்குற மக்கள் முடிவு பண்ண வெயிட் பண்ணுங்க. நீங்க ஏன் அவசரப்படுறீங்க? மணிகண்டன் நிறைவா முடிங்க, நேரம் இல்ல எனக்கு.
சரிங்க, ஒன்னே ஒண்ணு சொல்லுறேன். செந்தில் பாலாஜி என்ற தகத்தாய சூரியன் மேல வந்து அநியாயத்துக்கு மத்திய அரசு ஈடில்லாம் விடுதுங்கிறாங்க. அந்த தகத்தாய சூரியன் மேல ஒன்றரை பக்கம் ஊழல் குற்றச்சாட்டு சொன்ன ஒரு மரியாதைக்குரிய இன்றைய முதலமைச்சர், ஏழரை இல்லாத நாலரை ஆண்டு நல்லாட்சி கொடுத்த பழனிசாமி வேண்டுமா, திராவிட மாடல் ஆட்சி கொடுத்த ஸ்டாலின் வேணுமா அப்படிங்கிறப்ப ஸ்டாலினை அவதி கண்ணியை தூக்கி எறிய போறாங்க.
சரி
அந்த குற்றச்சாட்டை நாங்க போடுறப்ப சட்டமன்றத்துல டிஃபெண்ட் பண்ணது எடப்பாடி பழனிசாமி தான்.
ரைட், சரி, நன்றி நன்றி நன்றி.